திருவாக்கும் செய்கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் வெறுக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் யானை முகத்தானே காதலால் கூப்புவார் தம் கை. துன்பமதை தொலைத்தருளும் குருவே போற்றி. குரு சன்னிதானமாக இருக்கக்கூடிய தர்மபுரம் ஆதீனம் அவர்களுக்கும் மகா சன்னிதானங்களுக்கும் எனது தந்தையான ஏஎன்கே நல்ல குருந்தப்ப சுவாமி அவர்களுக்கும் எனது குரு வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, இந்த பன்னெண்டு மணி நேரம் ஏஎம், பன்னெண்டு மணி நேரம் பிஎம், ஏஎம்மும் பிஎம்மும் சேர்ந்தது ரயில்வே டைம். ரயில்வே டைம் ஏன் கண்டுபிடிக்கணும்னா அறுபது நாழிகையை முழுசாக கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம வந்து ரயில்வே டயத்தில் வச்சு குழந்தை பிறந்த நெட்டு ஹவர்ஸை கண்டுபிடிக்கணும். இப்போ ஒரே டைம் மூணு ஏஎம் மூணு முப்பது ஏஎம்முக்கு பிறந்த பகலில் இப்போ மூணு முப்பது ஏஎம் இரவில் பிறந்த குழந்தைக்கும் மூணு முப்பது பிஎம் பகலில் பிறந்த குழந்தைக்கும் இந்த நாழிகை எப்படி அமைகிறதுன்னு பார்ப்போம். இப்போ பகலில் பிறந்த குழந்தை மூணு முப்பதுன்னா ரயில்வே டைம் வந்து பன்னெண்டு ஏஎம் பன்னெண்டை கூட்டினோம்னா பதினஞ்சு முப்பதுக்கு பிறந்திருக்கு. அது பதினஞ்சு முப்பதுக்கு பிறந்திருந்தாலும் சூரியன் உதிச்சது ஆறு பத்துக்கு. இந்த ஆறு பத்து ஏஎம் இந்த ப பன்னெண்டு கூட்டணும் இல்லையா, அதுலேருந்து ஆறு பத்துன்ற சூரிய உதயாதி உதயமான மணியை வந்து கழிச்சிடணும். கழிச்சோம்னா நெட் ஹவர் கிடைக்குது. குழந்தை பிறந்ததோடைய நெட் ஹவர் ஆறு பத்துலேருந்து மூணு முப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய டைம் வந்து ஒம்பது இருபது. இந்த ஒம்பது இருபது மணியில் இருக்குது. அது எப்படி நாழிகையாக மாற்றணும்னா ஒரு மணிக்கு ரெண்டரை நாழிகை. ரெண்டரை நாழிகைன்னா கிடைச்ச ஹவரை வந்து ரெண்டரை மடங்கு ஆக்கணும். ஒரு மடங்கு ஒம்பது முப்பது, ரெண்டாவது மடங்கு ஒம்பது முப்பது, அரை மடங்கு நாலு நாற்பது. இதை எல்லாத்தையும் கூட்டினோம்னா இருபத்தி மூணு இருபது சூரிய உதயாதி நாழிகைக்கு. பிஎம்ல பிறந்த குழந்தைக்கு சூரிய உதயாதி நாழிகை இருபத்தி மூணு இருபது. ஏஎம்ல பிறந்த குழந்தைக்கு அது வந்து ஆறு முப்பதுக்கு முன்னாடி, சூரிய உதயம் ஆறு முப்பதுக்கு முன்னாடி அந்த குழந்தை மூணு முப்பதுக்கு பிறக்குது ஏஎம்ல. இந்த ஏஎம்ல இப்போ ஆறு மூ பத்துன்றதை எங்கே இருந்து எடுக்கலாம்? இந்த ஹவர்ஸ் வந்து அதிகமாக்கணும்னா ஒரு நாள் அட்வான்ஸாக கூட்டிக்குவோம் அந்த டயத்தோட.
ஏஎம்மோட ஒரு ஏஎம் ஒரு பிஎம் சேர்ந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை முதல் நாள் டயத்தை கூட்டிக்கிறோம். இருபத்தி நாலு மணி நேரம் ரயில்வே டைமாக மாற்றுறதுக்கு. அப்போ இருபத்தி நாலு ப்ளஸ் மூணு முப்பதை சேர்த்தோம்னா இருபத்தி ஏழு முப்பது. இப்போ வந்து சூரிய உதய மணியை கழிக்கணும். ஆறு பத்தை கழிச்சோம்னா இருபத்தி ஒன்று இருபது வருது. இருபத்தி ஒன்று இருபது வந்து ஒரு மணிக்கு ரெண்டரை நாழிகை. இதுவை வந்து ரெண்டரை மடங்கா இருபத்தி ஒன்று இதுவை வந்து ரெண்டரை மடங்காக நம்ம வந்து கொண்டு வரணும். ரெண்டரை மடங்காக கொண்டு வர இந்த இருபத்தி ஒன்று இருபது ப்ளஸ் இது வந்து ஒன்று ப்ளஸ் ஒன்று is equal to ரெண்டு மடங்கு. இது இது வந்து இது வந்து ஆஃப் ரெண்டு ப்ளஸ் ஆஃப் இது. அப்போ இருபதில் பத்து நா பத்து நாழிகை முப்பது இருக்குது. அந்த இருபது வினாடியில் பத்து நாளி பத்து வினாடியை ஆட் பண்ணோம்னா நாற்பது. ஐம்பத்தி மூணு நாற்பதுக்கு சூரிய உதயாதி நாழிகை ஐம்பத்தி மூணு நாற்பது. இந்த இரவு பகலில் இப்படி பிறந்த குழந்தைக்கு அந்த முப்பது வினாடி தான் டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ சூரிய உதயாதி நாழிகை ஏஎம்ல பிறந்த குழந்தைக்கு அது முடிய போகிற நாழிகை அறுபதுக்கு முன்னாடி ஐம்பத்தி மூணு நாழிகை இருபது நிமிஷத்துக்கு இருபது வினாடிக்கு ஏஎம்ல பிறந்த குழந்தை இருக்குது. பிஎம்ல பிறந்த குழந்தை பத இருபத்தி மூணு நாழிகை இருபது வினாடிக்கு இருக்குது. இப்படி நம்ம சூரிய உதயாதி கணக்கில் குழந்த பிறந்த நாள் பிறந்த நேரத்தோட சூ நாழிகை எவ்வளோ எத்தனை நாழிகைக்கு அந்த குழந்த பிறந்திருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஏஎம்ல பிறந்ததுக்கு இப்படி கண பிஎம்ல பிறந்ததுக்கு இப்படி கணக்கு போடணும், ஏஎம்ல பிறந்ததுக்கு இப்படி கணக்கு போடணும். இந்த ரெண்டு வழிமுறைகளையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா லக்னம் கண்டுபிடிக்கிறது ஈஸி. லக்னத்தில் பாதி பாதி வரைக்கும் நான் சொல்லிட்டேன். நான் அடுத்த வாரத்தில் லக்னம் எப்படி நம்ம அமைச்சு போடணுன்ட்டு லக்னம் கண்டுபிடிக்கிறத அடுத்த வாரம் பார்ப்போம்.